கணா, வயசு பருவத்துல பொண்ணு இருந்தா கூட உடம்ப கட்டுக்கொலையாம வச்சிருக்கடி.
போங்க, எப்போ அப்படித்தே.
இங்க வாடி. பொம்பளைங்களுக்கு ஒரு ரகசியம் சொல்றேன். பொண்டாட்டி உடம்ப கட்டுக்கொலையாம வச்சிருந்தா தான் புருஷன் விட்டு பிரியாம இருப்பான். என்ன பிச்சையா? கொஞ்ச நேரம் பொண்டாட்டி கூட சந்தோஷமா இருக்க விட மாட்டீங்களா? போயா, வேற இடத்த பாரியா.
பூட்ஸுக்கு பாலிஷ் போடு.
எடுக்கிறது பிச்சை, பூடுசுக்கு பாலிஷ் கேக்குதா? காசு வச்சிருக்கியா?
மேல சாக்கு கட்டி கடை வச்சு உட்காந்துருக்கீங்க, உங்கள்கிட்ட எவ்வளவு இருக்கு?
காலையில இருந்து போனி ஆகல.
என்ன தெரியுமா? 100 ரூபா நோட்டு, செலவு நோட்டு போடு.
போடுறியா? போடுறேன். எங்க சாமான காணுமே. ஐயா, வாழ்க்கையில இது வரைக்கும் 100 ரூபாய் நோட்டை கண்ணால கூட பார்த்தது இல்லையா. ஐயா பிச்சைக்கார ஐயா, இவ்வளவு அவசரமா பூட்ஸுக்கு பாலிஷ் போட்டுக்கிட்டு எங்கயா போறீங்க?
சின்ன வீட்டுக்கு தான்.
எங்கேயோ போயிட்டீங்க ஐயா, வானலாவ வசந்துட்டீங்க ஐயா. 5 ரூபா பிச்சைக்கார ஐயா, பாலிஷுக்கு 1 ரூபா தாங்க ஐயா.
சொச்ச 4 ரூபா டிப்ஸ். கொண்டாட்டியோட ஜாலியா சினிமா பாரு. பத்துமா?
பாத்தியா, பிச்சைக்கார ஐயாவுக்கு கூட ஒரு சின்ன வீடு இருக்குதா. நான் உன்னை விட்டுட்டு எங்கேயாச்சும் போறேனா ஏகபத்தினி விரதம், நீ தான் கண்டுக்கவே மாட்டேங்கிற.
என்னங்க செய்ய முடியும்? வீட்டுல வயசுக்கு வர்ற மாதிரி பொண்ணு இருக்காள்ல.
அதுவும் சரிதான். அருமையான யோசனை. இனிமே நம்ம ரெண்டு பேரும் சந்தோஷமா ஜாலியா இருக்கணும்னா நான் சினிமாவுக்கு போகணும்னு சொல்லுவேன். நீ உடனே புரிஞ்சுக்கணும். என்னன்னு சொல்லுவேன்?
சினிமாக்கு போகணும்னு.
புரிஞ்சிடுச்சு. இனிமே தினமும் 2 சினிமா பார்த்துடணும். காளியப்பா அசத்ரா.
தாயி, இது உங்க ஐத்த வாங்கி கொடுத்தது. நீ சமந்து பிள்ளை, நல்லா சாப்பிடு தாயி.
அம்மா கொத்துனா எடுறாத கொட்டுறா.
அதுக்குள்ள சாப்பிட்டியா தாயி?
சாப்பிட்டேம்மா.
இந்தா, இது உங்க அப்பத்தா வாங்கி கொடுத்தது.
சீக்கிரம்டா, சீக்கிரம். கொட்டுறா.
இதெல்லாம் உன் வேலைதானா? இரு, இரு, வாட்டர்கிட்ட சொல்லி நல்லா பூச வாங்கி வைக்கிறேன்.
டேய் இந்தாடா பங்கு, இடத்த காலி பண்ணு. டேய் ஒட்டுப்பள்ளி, இந்தா ஒரு வாழைப்பழம், ஒரு வடை, ஒரு ஜிலேபி, ஒரு லட்டு. இந்தா இடத்த காலி பண்ணு. டெய்லி கொஞ்சம் வாடா. டேய் இந்தாடா உன் பங்கு.
விளையாடியா?
நானும் உன் கைக்கே சொன்னேன், எனக்கு 2 பங்கு வேணும். ஏய், ஏதாவது பேசின தூக்கி தண்ணியில போட்டுரும். உனக்கு அரை பங்கே ஜாஸ்தி, ஒழுங்கா வாங்கிட்டு போ. இரு இரு, நீ வயசுக்கான போது உனக்கு வர பலகாரம் மொத்தமா தூக்கிட்டு போய்.
சரி, உங்க ஆத்தா வருது. எங்க போயிட்டா இவ?
ஓடி போயிட்டியா? போப்பா, மதுரை காஞ்சா வீட்டுக்கு வருவேன் இல்ல கொட்டிக்கிறதுக்கு, அப்பதான் பாத்துக்கிறேன்.
ஐயோ மாமா, நீயா?
என்ன நோய் மாமா நீங்க ஏன் அடிச்ச?
இடுப்புல கிள்ளு எனக்கு கோவம் வரும் தெரியும்ல, அப்படியே இடுப்புல கிள்ளு.
நாங்க இல்லாம வேற எவன் கிள்ளுவான்? நான் தான் அடிக்க போறேன்.
எங்க இன்னொரு தடவை கிள்ளு பாப்பா.
அதெல்லாம் கல்யாணத்துக்கு அப்புறம் தான்.
கில்லாடி நீ. நான் மல்லிகைப்பூவோட வருவேன்னு தெரிஞ்சுக்கிட்டு புள்ளைய முன்னாடியே வெளியே அனுப்பிச்சிட்டியா? இன்னைக்கு பகலாட்டமே சினிமா தான்.
அம்மா, இந்தாம்மா பச்சை மிளகா குச்சி கருவாடும்.
ரெண்டு வெங்காயம் எடுத்துக்கலாமா?
ஐப்போ எனக்காப்பா?
ஆமாம்மா, உனக்கு தான். கருவாடை பார்த்த உடனே தர மறந்துட்டேன்.
அம்மா, வெங்காயம் எடுத்துட்டு வந்துட்டேன். அம்மா, புளி ஊற போட்டேம்மா.
பாடி சினிமாவுக்கு போலாம்.
என்னால வர முடியாதுங்க, எனக்கு வேலை இருக்கு.
இப்ப நீ வரல, உனக்கு பதிலா உங்க அப்பா மாறுகால் மாறுகை வாங்கிடுவேன்.
என்னால வர முடியாதுங்க,
தாலி கட்டின புருஷனை ஏத்தா பேசுறேன்.
என்னால வர முடியாது.
இப்ப உன்னை என்ன பண்ற பார், கொலை விழும்.
ஈஸ்வரி, என்ன தனியா வர? என்ன பாக்கவா?
இல்ல, அம்மா சினிமாக்கு வரலன்னு அப்பா அம்மாவும் சண்டை போட்டுக்கிறாங்க மாமா.
என்னது ஒப்ப எங்க அக்காவை சினிமா கூப்பிடுறானா? நாலு பூரா செருப்பு தைச்சா நாலு நாள் சம்பாதிக்காத பையன் எங்க அக்காவோட சண்டை வர போடுறானா? அவனை என்ன செய்யற பாரு. அக்கா, உனக்கு சூடு சொரணை இல்ல?
இருக்கிற மாதிரி தெரியல. இருந்தா இங்க உட்கார்ந்து தின்னுகிட்டு இருப்பியா?
அது உன் மகளை கட்டிக்கிறதுக்காக.
மறுபடியும் கெட்ட வார்த்தை பேசாத சொல்லிட்டேன்.
அதை விடு, எங்க அக்காவை சினிமாவுக்கு வரல அடிச்சாம.
ஆமா அடிச்சேன், அதுக்கு என்னங்கிறப்போ?
அக்கா கூட பக்கத்துல சினிமாவா? என் கூட வா போலாம்.
அது நல்லா இருக்காதுடா. வேணும்னா ஒரு நாளைக்கு பாட்டு கச்சேரி போவோன்னா
பாட்டு வேணா சினிமாவுக்கு வா.
வர முடியாதுடா.
வர முடியாது. எங்க பரம்பரை பத்தி உனக்கு தெரியாது. செத்த புளிய தோல்ல போட்டு வந்த பரம்பரை. எங்க அப்பனை கூட்டிட்டு வந்து உன்னை பேசிக்கிறேன்.
ஏ புள்ள, உனக்கு வயசாயிடுச்சா என்ன? எப்ப பார்த்தாலும் கொண்டை போட்டுக்கிட்டு. இன்னைக்கு உனக்கு ஜட பின்னி பூ வச்சு.
மருமகனே,
என்னடி உங்க அப்பா செத்த புலி பரம்பரை உன் தங்கச்சியை ஓட்டிட்டு வர்றான், தேரா போறனோ?
ஐயோ, கொஞ்சம் சும்மா இருக்கீங்களா? வாங்கப்பா.
ஏன் மருமகனே என் மகா உங்க கூட சினிமாவுக்கு வரலன்னு சொல்லி அவளை ஓயாம அடிக்கிறீங்களாமே?
அதுக்கு என்னங்கிறப்போ நான் உன்னைய சினிமா கூப்பிட்டேன், உன் மகளை தானே கூப்பிட்டேன், பின்ன எதுக்கு கட்டி வச்ச?
கோச்சிக்காதீங்க மருமகனே, என் சின்ன மகன் தினம் பக்கத்து வீட்டுல போய் சினிமா பாக்குறா. நீங்களும் தினம் சினிமா பார்க்கணும்னு ஆசைப்படுறீங்க. என் பெரிய மகன் உங்க கூட சினிமாவுக்கு வரமாட்டேங்கிறா. அதனால இவளை உங்க கூட சினிமாவுக்கு அனுப்பி வைக்கிறேன். ஒரு 10 நாளைக்கு தினம் சினிமா காட்டுங்க, எல்லாம் சரியா போயிடும்.
வாங்கம்மா, சினிமாக்கு போலாம்.
மகன் தயாரா தான் இருக்கேன்.
ஏய், நீ மாமா கூட சினிமா போக கூடாதுடி. வா உள்ள. நான் அப்படித்தான் போவேன். ஐயோ, சொல்ல கேளு, நீ வா. வாங்கப்பா, நீங்க கடைக்கு போங்க.
ஒரு புது சினிமா பாக்கலாம்னா விட மாட்டேங்கிறாளே. மாப்பிள, உடம்பெல்லாம் ஒரே சூடா இருக்குடா, கண்ணெல்லாம் எரியுதுடா.
இதுதான் அடிக்கடி அக்கா கூட சேர்ந்து சினிமாவுக்கு போகாதே போகாதுன்னு சொன்னா கேக்குறியா?
இது எப்படி இவனுக்கு தெரியும்? எட்டி கிட்டி பாத்திருப்பானோ? களவாணி போய நம்ப முடியாது.
மாமா, இதுக்கு ஒரு வைத்தியம் நான் சொல்றேன் கேக்குறியா?
என்னடா வைத்தியம்?
3 எலுமிச்சை பழம் வாங்கிட்டு வந்து அத சரிபாதி அறுத்து உச்சந்தலையில வச்சு ஏ வச்ச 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 ஏ வச்ச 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 அப்படின்னு சூடு பறக்க தேய்ச்சு 3 குடம் குளுந்த தண்ணிய தலையில ஊத்துனா எல்லாம் சரியா போயிரும்.
மாப்பிள, வைத்திய முறையெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு இருக்கேடா நீ. இன்னைக்கு தாண்டா ஒரு உருப்படியான யோசனை சொன்ன.
உன் மகளை கட்டிக்க போறல்ல.
மறுபடியும் கெட்ட வார்த்தை பேசாத. என்னப்பு கை நிறைய எலுமிச்சை மரமா இருக்கு?
அதை ஏன் கேட்கிற காளியப்பா, என் மகளுக்கு பைத்தியம் பிடிச்சு போச்சு. வைத்தியத்தை கொண்டு காட்டினேன். அவரு 3 எலும்பு சம்பளம் வாங்கி சரிவாயா நறுக்கி உச்சந்தல்ல வச்சு சூடு வரக்க
வச்ச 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 வச்ச
வச்ச வச்ச வச்ச வச்ச அப்படின்னு தேய்ச்சி 3 குளுந்த வாழை தண்ணிய தலையில ஊத்துனா சரியா போகும்னு சொன்னாரு. அதான் கூட்டி போறேன். வாதாயி.
இலை களவாணி பயல, நீ வீட்டுக்கு வராமையா போயிடுவ. இத நல்லா பழுக்க காய்ச்சி வஜ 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 வஜன்னு உன் தலையில தேய்ச்சி 3 குடம் குளிர்ந்த பானை தண்ணிய ஊத்துறேன்டா.
ஏப்பா தூங்கிட்டு இருக்கா? எந்திரா.
என்னடாப்பா சொல்ல பண்ற?
உன் மாமே அவன் மகளை உனக்கு கட்டி தர மாட்டேன்டா.
நிஜமாவா?
அதுக்கு தாண்டா ஒரு யோசனையோட வந்திருக்கேன். இத பத்தியா?
என்ன ஏப்பா இந்நேரத்துல கொண்டு வந்த?
தாலி? இத கொண்டு போய் உன் மாமா மகன் உறங்கிட்டு இருக்கா, அருவம் இல்லாம கொண்டு போய் கட்டிவிடு. நம்ம பரம்பரை மானத்தை காப்பாத்துறான் மவனே. இந்திரா.
ஒப்ப உன்னை எனக்கு கட்டி கொடுக்க மாட்டானா? நாளை காலையில அவன் குடுமி ஏன் கையில. இன்னும் கொஞ்ச நேரத்துல நீ எனக்கு பொண்டாட்டியாக போற, நான் உனக்கு புருஷனாக போறேன்.
ஆமா ஆமா
உங்க அப்பா மாதிரியே சினிமாவுக்கு போலாம்.
ஆமா ஆமா.
இப்பவே முதல் ராத்திரி நடத்திடுறேன். தாலி கட்டிட்டேன், தாலி கட்டிட்டேன், தாலி கட்டிட்டேன்.
மாப்பிள்ளைக்கு தாலிக்கிற புருஷா புருஷா, நான் விதவை ஆயிட்டேன், நீ செத்துடு.
ஐயோ, உன் கழுத்துல தாலி கட்டினேன்.
என்னது இது, புதுவித ஜந்து ஒண்ணு வந்துகிட்டு இருக்கு. நம்ம மாம. மாமா,
அந்த பாட்டில கொஞ்சம் கையில எடுங்க மாப்பிள.
என்ன மாமா உங்க கைவரிசையை காட்டிட்டு வர்றீங்க?
போங்க மாப்பிள, இந்த ஊர்ல எல்லா கடையிலையும் தண்ணி அடிச்சு பார்த்துட்டேன், போதையே ஏறல. அதனால போதை ஏறதுக்காக நானே தலைகீழ நடந்து வந்துட்டு இருக்கேன்.
போதை ஏறலையா?
ஆமா,
போதை ஏறுற மாதிரி சரக்கு நான் கொண்டு வந்து தரட்டுமா?
இன்னைக்கு என் மாப்பிள்ள மாதிரி நடந்துக்கிட்டிய. முதல்ல அதை செய்யுங்க.
நான் போயிட்டு வந்ததுக்கு அப்புறமும் இதையே சொல்லுங்க. இப்ப போதை ஏறும் பார். மாமா, அசல் மாட்டு சரக்கு, சீ நாட்டு சரக்கு.
மாப்பிள்ள, உங்களை மருமகனை அடைஞ்ச பலனை இன்னைக்கு தான் ஃபுல்லா அனுபவிக்க போறேன்.
அத எல்லாத்தையும் குடிச்சிட்டு சொல்லுங்க. குடிகார பயலுக்கு சாராயத்துக்கும் கோமியத்துக்கும் வித்தியாசம் தெரியாது போல் இருக்கு, அதான் இப்படி குடிக்கிறான். மாமா, சரக்கு எப்படி?
மாப்பிள்ள, சரக்கு டாப்பு. இந்தாங்க பாட்டில புடிங்க, நான் மந்தைக்கு போயிட்டு வர்றேன்.
மந்தைக்கா? இந்த பரம்பரையில போய் பொண்ணு எடுத்திருக்கேன் பாரு. என்னை ஏன் கடை செருப்பாலேயே அடிக்கணும். தப்பு பண்ணிட்டேன். இவனுக்கு மனுஷன் கோமியத்தையே கொடுத்துருக்கலாம். ஏம்மா என்ன இங்க கூட்டம்?
லாரி அழிச்சு போட்டு போயிருச்சண்ணே. 1000 ரூபாய் துணி அனாமத்தா கிடக்குது.
மாப்பிள, 1000 ரூபாய் துணியாண்டா நம்ம ஆயுசு முழுக்கும் போட்டுக்கலாம், குடும்பத்தோட போட்டுக்கலாம். நம்ம புழுகு மூட்டையை அவுத்து விடுவோம். தம்பி தடியாச்சலம்
ஏன் அழுறீங்க?
அடிபட்டு கிடக்கிறது என் தம்பிங்க, கொஞ்சம் வழிய விடுங்க.
உங்க தம்பிங்களா? வழி விடுங்கப்பா, வழி விடுங்கப்பா.
நான் வளர்த்த தம்பியே கடைசி நேரத்துல ஒரு வார்த்தை கூட
கண்ணு அப்படியே இருக்கு, மூக்கும் அப்படியே இருக்கு.
மாமோய், உங்க மோசாட அப்படியே இருக்கு. சத்தியமா இது உங்க தம்பி தான்.
மாப்பிள என்ன சொன்ன?
கழுதைன்னு சொன்னேன்.
கழுத இப்படி தாண்டா.
ஒரு கால் இல்லையா ஐயா? பிச்சை போடையா.
ஒத்த கால் நிக்கிறியப்பா, கால் வலிக்காதா?
வலிக்குங்க.
அப்படி வலிச்சா என்ன பண்ணுவ?
இந்த காலை இப்படி வச்சுக்கிட்டு இந்த காலை இப்படி தூக்குவேன்.
அப்படியா? புத்திசாலி. நான் என்ன செய்வேன் தெரியுமா? இந்த காசை இப்படி போட்டுக்கிட்டு இந்த தட்டை இப்படி வீசிடுவேன். அறிவு கெட்டவனே.
எவ்வள அந்த களவாணி பைய கஞ்ச பைய அப்பு வந்துகிட்டு இருக்கான். நீ எதுவும் பேசாத, நான் பாத்துக்கிறேன். என்ன அப்பு?
என்ன காளியப்பா, சௌக்கியமா இருக்கியா?
நல்லா இருக்கேன்.
எனக்கு ரொம்ப நாளா செருப்பு போடணும்னு ஆசை. ஒரு 5 ரூபாய்க்கு நல்ல செருப்பா வேணும். 5 வருஷம் உழைச்சா போதும்.
5 ரூபாய்க்கு நல்ல செருப்பா 5 வருஷம் உழைக்கிற மாதிரி.
ஆமா.
இவன் ஊரையெல்லாம் ஏமாத்தி சம்பாதிக்கிறவன். இவனை ஏமாத்தினா தான் இவனுக்கு புத்தி வரும். 5 ரூபாய புடுங்கிடுவோம். இருக்கு. அப்ப அந்த 5 ரூபாய் எப்படி கொடுங்க? அப்ப ஹரிச்சந்திரனும் நானும் ஒண்ணு. அவன் பேசின உண்மையத்தான் நான் பேசுறேன், நான் பேசுற உண்மையத்தான் அவன் பேசினான். போன வாரம் இமயமலையில இருந்து ஒரு சாமியார் வந்தாங்க. கையில ஒரு செருப்பை கொடுத்தாங்க. கொடுக்கும் போதே சொன்னாங்க, இந்த செருப்பு கஞ்சப்பய, களவாணி பய, மொல்லமாரி பய, முடிச்சவைக்கு பய, இவங்க கண்ணுக்கெல்லாம் தெரியாதுன்னாங்க. ஆனா என் கண்ணுக்கு தெரிஞ்சுது. நான் உங்களுக்காக அந்த செருப்பை எடுத்து வச்சிருக்கேன். இப்ப காமிக்கிறேன் பாருங்க. இதுதான் சாமியார் கொடுத்த செருப்பு. மறுபடியும் சொல்றேன், கஞ்சப்பய, களவாணி பய, மொல்லமாரி பய, முடிச்சவைக்கு பய, இவங்க கண்ணுக்கெல்லாம் தெரியாது. உங்க கண்ணுக்கு தெரியணுமே.
ஓ தெரியுதுப்பா, நல்லா தெரியுது.
இந்தாங்க போட்டுக்குங்க. நீங்க உத்தமரு நல்லவரு, உங்க கண்ணுக்கு தெரியுது, பொருத்தமா இருக்கு. நடங்க. அப்படித்தான் அப்படித்தான் அப்படித்தான்.